தொடர்ந்து கருத்துக்களை தெரிவிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். congress கட்சி தொடர்ந்து பேசிட்டு வந்ததுதான் கூட்டணி ஆட்சி, அதிக சீட்டு போன்ற விஷயங்கள், எங்களுக்கு தவெக போன்ற ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க.
வணக்கம்.
இன்னைக்கு அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முதலமைச்சர் MKStalin தமிழ்நாட்டுல ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது ஒத்து வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்கறீங்க?
இது ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டு, திமுக எடுத்த ஸ்டாண்ட் தான். இது ஏற்கனவே அவங்க காங்கிரஸுக்கு கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க. congress தரப்புலேருந்து சில குரல்கள் இது மாதிரி வந்தபோது அவங்க வந்து rahul gandhi க்கு இதை கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது திமுகவும் அதே நிலையில தான் இருக்காங்க, அதிமுகவும் அதே நிலையில தான் இருக்காங்க. அதனால வந்து இதை பத்தி முடிவெடுக்க வேண்டியது ஆட்சியில் பங்கு கேட்கிற கட்சிகள் தான். கூட்டணி ஆட்சின்றது மூன்று விதமா இருக்கு ஆக்சுவலா. ஒண்ணு வந்து நீங்க கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி முழு மெஜாரிட்டி வராத போது கூட்டணி கட்சிகள் துணையோடு ஆட்சி நடத்துற ஒரு விஷயம். அப்போ ஆட்சியில் பங்கு கொடுக்க வேண்டிய அவசியம் வரும். 2006 மாதிரி கூட்டணி கட்சிகள் பேசாம இருக்க மாட்டாங்க. இனி வரும் காலத்தில் அவர்கள் ஆட்சியில் பங்கு கேட்பார்கள். அந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி அதிக இடங்கள்ல மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைக்கும் போது அங்க வந்து பங்கு கொடுக்கணுமா அப்படின்னா அதுலதான் பங்கு கேட்கறாங்கன்னா அது ஆந்திரா மாடல். இது ஆந்திரால தெலுங்கு தேசம் தனியா மெஜாரிட்டி இருக்கு, பாஜகவுக்குலாம் பங்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான நிலைமை வந்து திமுக ஏற்றுக்கொள்ளாது என்பது என்னுடைய கருத்து. இன்னொன்று வந்து கூட்டணிக்கு இடங்களை பங்கிடும் போது கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி ரொம்ப குறைவான இடங்கள்ல போட்டி போட்டுதுன்னா அது மெஜாரிட்டி பெருமா பெறாதா, இது கூட்டணி ஆட்சிக்கான வழிவகுக்கிற ஒரு முறையா போயிடுமேன்னு மக்கள் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடும் வந்து திமுக எடுக்காது. அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குற இடங்கள்லயும் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் தாம் போட்டி போடுற இடங்கள்ல கொஞ்சம் அதிகமாகவும் போட்டி போடுற ஒரு சூழலையும் தலைமை தாங்குற கட்சி உருவாக்கும். குறைந்தபட்சம் திமுக 175 இடங்கள்ல அல்லது 170 இடங்கள்ல போட்டி போட வேண்டிய கட்டாயம் வரும். அப்பதான் 117 இடங்கள் பெற்று மெஜாரிட்டி பெற முடியும், தான் தனித்து ஆட்சி அமைக்க முடியும். ஸோ இதுல எந்த சூழல்ல பார்த்தாலும் குறைவான இடங்கள்ல போட்டி போட்டால் கூட்டணி ஆட்சி என்ற தோற்றம் வரும். அதற்கு திமுக அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை காண்பிக்க திமுக விரும்பாது. அதிக இடங்கள்ல போட்டி போட விரும்பும். அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமான இடங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் குறையும். அதே மாதிரி தனித்து மெஜாரிட்டி வந்தால் ஆட்சியிலும் பங்கு கொடுக்காது என்பதை முதல்வர் தெளிவாக்கி இருக்கிறார். இதை வந்து கூட்டணியில் வந்து ஆட்சியில் பங்கு கேட்கும் கட்சிகள் தான் யோசிக்க வேண்டும். குறைவான அதிகமான கேட்கிற இடங்களும் அதிகமாக கிடைக்காது, ஆட்சியில் பங்கும் கிடைக்காது என்ற போது கூட்டணி கட்சிகள் தான் வந்து இது சம்பந்தமா ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதே சமயத்துல திமுக வந்து காங்கிரஸோட சுமூகமான உறவுல இருக்குன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த யதார்த்த நிலைமை அல்லது இந்த திமுகவுடைய இந்த கருத்தை வந்து congress கட்சி, அது congress கட்சியில சில குரல்கள் அவர்கள் எப்படி வந்து தலைமையை வந்து வழிநடத்துகிறார்கள் அல்லது எப்படி தலைமை இதை வந்து பார்க்கிறது என்பதை இனிமேல் தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இப்ப கூட்டணி ஆட்சி இல்ல அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. அப்ப congress வந்து அதிக சீட்டுகள் கேட்க வாய்ப்பு இருக்கு, அதை திமுக தருவாங்களா இல்ல அதுல அவங்களுடைய பேரம் எப்படி இருக்கும்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது அதிக சீட்டுகள்னு congress மட்டுமே கேட்காது. காங்கிரஸோட சேர்ந்து விசிகாவும் டபுள் டிஜிட்ல கேட்பாங்க. இப்போ தேமுதிக நாளைக்கு கூட்டணிக்குள்ள வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். அவங்க வராங்களா இல்லையா தெரியாது. வந்தால் கமலஹாசன் புதுசா வந்திருக்காரு, நாளைக்கு தமிமுன் அன்சாரி இவங்கெல்லாம் வருவாங்க, கருணாஸ் வந்திருக்காரு, தனியரசு வருவார், எல்லாருக்கும் சீட்லாம் பகிர்ந்து கொடுக்கணும். எப்படி பார்த்தாலுமே எல்லாருக்குமே அதிகமாக கொடுக்கும்போது திமுக போன வாட்டி 188 இடங்கள்ல போட்டி போடுது சட்டமன்ற தேர்தலில். இந்த வாட்டி அது வந்து 175க்கு குறைவான இடங்கள்ல போட்டி போடாது. அது அதோட எண்ணிக்கை குறைய குறைய கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து இடங்களை பங்கு போட வேண்டிய நிலையில திமுக இருக்கு. அதிகமாக கொடுக்க வேண்டும் என்ற நிலையில 1-2 சீட்டுகள் அதிகமாக கொடுக்கலாமே தவிர அவங்க எதிர்பார்க்கிற அளவு 25 இடத்தை வாங்கிட்டு போன வாட்டி இந்த வாட்டி 40 இடங்கள் கேட்டா அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதனால ஆட்சியில் பங்கு அல்லது அதிக இடங்கள் அவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி அதிக இடங்கள் இரண்டிலுமே வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால கூட்டணி கட்சிகள் தான் வந்து இதை எப்படி டிப்ளமேட்டிக்கா அணுகணும் அல்லது இதை இவர்களை எப்படி சமாளிப்பது என்பதை திமுக தலைமை தான் வந்து டிப்ளமேட்டிக்கா யோசிக்கணுன்றதை நம்ம பார்க்கிறோம். நம்ம.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.